இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் ரிஷி கார்ட்ஸ். திருமண அழைப்புதல்கள் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய கைராசியான ஸ்தாபனம். திருமங்கலம், மதுரை மாவட்டம். பிரிண்டிங் வேலைகள் டிஜிட்டல் முறையில் செய்து தரப்படும். ரிஷி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவில் அண்ட் பழமுதிர்ச்சோலை ராக்காச்சி அம்மன் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் அழகர் கோயிலில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது படை மு முருகன் கோவில் பழமுதிர்ச்சோலை. இங்கே அழகர் கோவில் மலைக்கு மேலே தாங்க அமைஞ்சிருக்கு. கீழே வந்து அழகர் கோயில் பதினெட்டாம் படி கருப்பசாமி இருக்காங்கங்க. ஒரு புண்ணிய ஸ்தலங்க அது. இங்கே நீங்கள் போயிட்டு வந்தனாலே உங்கள் உடம்புல இருக்க நோய் நொடிகள்லாம் பறந்துருங்க. அந்தளவுக்கு வந்து இயற்கை மூலிகை செடிகளும் இங்கே நிறையா இருக்குங்க. ஒரே இடத்துல ஆ கீழே அழகர் கோயில் அடிவாரத்துலேருந்து மேலே ம பழமுதிர் சோலைக்கு போகணுன்னா காருக்கு ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. ஆறாவது படை வீடு முருகன். மதுரைக்கு மிகப்பெரிய பெருமை என்னன்னு கேட்டிங்கன்னா முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், ஆறாவது படையான படை வீடான பழமுதிர்ச்சோலை ரெண்டுமே மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. மதுரைக்கு மிகப்பெரிய ஒரு பெருமைங்க அது. அப்படியே ஐம்பது ரூபா டிக்கெட்டு கொடுத்து காரில் மேலே போனீங்கன்னா முருகன் கோயில் இருக்குங்க. முருகன் கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா ராக்காச்சி அம்மன் கோயில் தீர்த்தம் இருக்குங்க. இந்த தீர்த்தத்தை நீங்கள் வீட்டில் பிடிச்சிட்டு வந்து வீடு, வாசல், கோயில் இந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுடைய அலுவலகத்துலலாம் தீய சக்தியெல்லாம் விரட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். இந்த நீரை பிடிச்சிட்டு வந்து. இந்த நீரூற்று இன்னும் எங்கேருந்து வருதுன்னு யாருனாலும் இன்னும் கணிக்கவே முடியலை, கண்டுபிடிக்கவே முடியலைங்க. அந்தளவுக்கு ஒரு நீரூற்று இருக்குங்க மேலே ராக்காச்சி அம்மன் கோயிலில். இந்த கோயிலை போய் நீங்கள் புண்ணிய நீர் தீர்த்தம் பிடிக்கிறதா இருந்தால் தயவுசெய்து பயன்படுத்திய கேன்களில் பிடிக்க வேணாங்க. இங்கேருந்து போகும்போதே ஒரு நம்மளுக்கு தேவையான கேன், புது கேன் ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கோயிலுக்கு முன்னாடியே அவங்க ஒரு புது கேன் தராங்க, அதை காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க.
அந்த தீர்த்தத்தை பிடிச்சிட்டு வந்து உங்கள் வீடுகளில், உங்கள் அலுவலகங்கள்லாம் தெளித்து விட்டிங்கன்னா தீய சக்தியெல்லாம் விலகிடணும் ஐதீகங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். கோயில் ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள், அரசியல் சம்மந்தமாக, கல்வி சம்மந்தமாக, விளையாட்டு சம்மந்தமாக இப்படி பல நிகழ்ச்சிகள் நம்ம சேனல் மூலியமாக தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம், தந்துக்கிட்டு இருக்கிறோம். வருங்காலத்தில் கூடிய சீக்கிரத்தில் விரைவில் ஃபோர் கே தரத்தில் நம்ம சேனலில் வீடியோ ஃபுல்லாக ஒளிபரப்புறதுக்கு, டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்புறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள் நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே கண்டிப்பாக பெருமை உங்களுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு நம்ம சேனலை ரன் பண்ணுவோம். இதே ராக்காச்சி அம்மன் கோயில் போகும் வழி. மேலே ஏறணும். மேலே ஏறினா தீர்த்தத்தை போய் பிடிச்சிட்டு வரலாம். விரைவு தரிசனமும் இருக்குது. அதுக்கு பணம் கட்டினீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் போய் குளிக்கலாம். மேக்ஸிமம் வந்து விடுமுறை இல்லாத நாட்களில் போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக குளிக்கலாம், ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். நீங்கள் தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் இருக்க நாள்களை பார்த்து நீங்கள் போனீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாள் லீவாக இருக்க நாளில் பார்த்து போனனால கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. பதினெட்டாம் படியோட கருப்பு ஆதரவும், முழு முருகனுடைய ஆதரவும், ஆக்காச்சி அம்மனுடைய ஆதரவும், அழகருடைய ஆதரவும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அவருடைய ஆசையும் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துக்கிட்டே இருங்க. குறுகிய காலத்தில் நம்ம சேனல் மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குது. பார்வையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனல் பல நாடுகளில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. டெய்லி ரெண்டு நாடு மூணு நாடு உள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி கூட குவைத் உள்ளே வந்திருக்கு, பாகிஸ்தான் உள்ளே வந்திருக்கு, ரஷ்யா வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு நாட்டில் நம்ம சேனல் தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கடுமையான உழைப்பு இந்த சேனலுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் வருங்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் கடுமையான உழைப்பு கொடுக்க போகிறோம். இருபத்தி நாலு மணி நேரம் இந்த சேனல் ரன் ஆகிக்கிட்டு இருக்க மாதிரி நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கருத்து கணிப்பு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சென்று மக்களிடம் நேரடியாக வாக்கு மூலியமும் பேட்டி மூலியமாகவும் எடுக்க போகிறோம். அதையுமே நான் வந்து ஒளிபரப்பு அப்போக்கப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு நம்ம சேனல் மூலிமா நிறையா தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. பொய்யான தகவல்களை எப்பயுமே நம்ம சேனல் ஒளிபரப்பு ஆகுது. ஒருத்தவங்களுடைய மனசை புண்படுத்தும் அளவுக்கும் நம்ம சேனல் யாருக்குமே தகவலை கொடுக்காது. நம்ம சேனலில் நல்லதாக கருத்துக்கள் மட்டுமே தரோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே நம்ம சேனல் மூலியமாக கிடையாது. குறைகள் இருந்தாலும் தைரியமாக என்கிட்ட எங்கள் சேனலில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை நாங்கள் சரி செஞ்சுக்குவோம். மற்றவங்கள மாதிரி திமிராலாம் சொல்ல மாட்டோம், பேச மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சேனல் வந்து ரொம்ப கடுமையான கஷ்டத்திலிருந்து வந்தவருடைய மூலியமாக இந்த சேனல் உருவாகிட்டுருக்கு. அதனால் கஷ்டம்னா என்னான்னு அவருக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் சொல்கிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். Rishi T V, Rishi news, Rishi கிட்ஸ்ன்ற channel மூணு சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பழமுதிர் சோலை முருகன் கோவில் இதுதான் ஆறாவது படை வீடு. நல்ல கூட்டம் அன்னைக்கு. எங்களுடைய நோக்கமே தகவலை தெரியப்படுத்துறதுக்கு மட்டுமே. உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களாக எங்கிட்ட சொல்லலாம். நாங்கள் அதை வீடியோ எடுத்து நம்ம சேனல் மூலியமாக உலகம் முழுவதும் தெரிய வைப்போம். உங்கள் ஊர்களில் பழங்காலத்து கோயில் இருக்கா, அதை வரலாறு வெளியே உலகம் முழுவதும் தெரிய வைப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் விளம்பரம் நம்ம சேனல் மூலிமா பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். தற்சமயத்துக்கு அந்த விளம்பரம்லாம் நாங்கள் இலவசமாகவே ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். யார்கிட்ட எந்த பைசாவும் வாங்குறதில்ல. நம்ம சேனலில் விளம்பரமும் கொடுக்கலாம், ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுதான் அழகர் கோயில் கீழே பதினெட்டாம் படி கருப்பசாமி இருக்கிற இடம், கள்ளழகர் அழகர் கோயில் இருக்கிற இடம் இதுதான் பக்கையில் தான் இருக்கிறாரு. எந்த புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற திருத்தலங்கள் எல்லாமே இங்கே தான் அழகர் கோயிலில் தான் அமைஞ்சிருக்கு.
அழகர் கோவில், கள்ளழகர், பதினெட்டாம் படி கருப்பு, பழமுதிர் சோலை, ராக்காச்சி அம்மன் கோவில். இங்கே வந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் எல்லா சாமியும் பார்த்த மாதிரி ஒரு புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாத்தோடைய அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கஷ்டங்கள்லாம் தீரும். இங்கே வந்து நீங்கள் சர் தரிசனம் பண்ணிட்டு போனீங்கனாலே. மூலிகை வனங்கள் இருக்கிற இடம், உடம்பு ரொம்ப சுத்தமாகும். அதான் அழகர் கோவில். கீழே பதினெட்டாம் படி கருப்பு. கருப்பை பார்த்தாலே மெய் சிலிர்க்கும். அந்த அளவுக்கு ப பக்தியோடு போய் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் நம்ம சேனல் மூலியமாக. அதை நாங்கள் வேண்டிக்கிறோம். தங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான திருமண அழைப்புதல்கள் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய கைராசியான ஸ்தாபனம் ரிஷி கார்ட்ஸ். அனைத்து பிரிண்டிங் வேலைகளும் டிஜிட்டல் முறையில் பிரிண்டிங் செய்து தராங்க. அதையும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்கிறோம், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அதோட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Rishi T V, Rishi news, Rishi kids. வணக்கம்.